படுக்கையை பகிர்ந்தால் வாய்ப்பு. தமிழ் இயக்குநரால் பதறிய பிரபல நடிகை சுர்வீன் சாவ்லா. தமிழில் 3 பேர் 3 காதல், புதிய திருப்பங்கள், ஜெய்ஹிந்த் 2 உள்ளிட்ட படங்களில் நடித்து பிரபலமானவர் நடிகை சுர்வீன் சாவ்லா. 2015இல் அக்ஷய் தாக்கர் என்பவரை இத்தாலியில் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டு 2 ஆண்டுகளுக்கு பின் ட்விட்டரில் தனக்கு திருமணமாகிவிட்டதாக அறிவித்தார். திருமணத்திற்கு பின் சினிமாவில் நடிப்பதை தவிர்த்து வரும் சுர்வீன் சாவ்லா OTT மற்றும் தொலைக்காட்சி சீரியல்களில் நடித்து வருகிறார். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டி ஒன்றில் காஸ்டிங் கோச் பற்றி சில விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில் பாலிவுட் இயக்குனர் ஒருவர் திருமணமான புதிதில் தன்னிடம் தவறாக நடக்க முயன்றதாகவும் தென்னிந்திய இயக்குனர் ஒருவர் தன்னை படுக்கைக்கு அழைத்ததாகவும் கூறியிருந்தார். பாலிவுட் ஆடிஷனுக்கு சென்றபோது படத்தின் இயக்குனர் திருமண வாழ்க்கை எப்படி போகிறது, உங்கள் கணவர் என்ன செய்கிறார் என திருமணம் பற்றி நன்றாக பேசிக் கொண்டிருந்தார். நானும் அவரது கேள்விக்கு பதிலளித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பும் போது திடீரென கதவருகே என்னை வழிமறித்து முத்தம் கொடுக்க பாய்ந்து விட்டார். நான் உடனடியாக அதை தடுத்துவிட்டு அந்த படமே வேண்டாம் என்று அங்கிருந்து சென்று விட்டேன். மேலும் தென்னிந்திய சினிமாவில் tamil, கன்னடம், தெலுங்கு மொழிகளில் நான் நடித்துள்ளேன். தென்னிந்திய இயக்குனர் ஒருவருக்கு ஆங்கிலம் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. அவருடைய நண்பர் ஒருவர் தான் அவருக்கு டிரான்ஸ்லேட்டர். படத்தில் நடிக்க வேண்டும் என்றால் தன்னுடன் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்ல, அந்த நபர் தயங்கியபடி டிரான்ஸ்லேட் செய்ததும் ஷாக் ஆகிவிட்டேன். அதற்கும் நோ சொல்லிவிட்டு நகர்ந்து விட்டேன். இப்படிதான் பல பட வாய்ப்புகளை இழந்தேன். சினிமாவில் நடிகைகளுக்கு சாதகமான சூழல் எல்லா இடங்களிலும் இருப்பதில்லை என்று சுர்வீன் சாவ்லா தெரிவித்துள்ளார்.